அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து இன்னிசை வேந்தர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். சங்கர் கணேஷ் எப்படி சினி ஃபீல்டுக்கு வந்தாங்க, அவங்க எப்படி மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன்ட்ட சேர்ந்தாங்க, அவங்க முதல் படம் எப்படி அமைஞ்சது போன்ற விஷயங்களை கடந்த பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் என் இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கர் கணேஷ் வந்து சினி ஃபீல்டுக்கு வந்தது எப்பேற்பட்ட ஒரு டைம் அப்படின்னா, அதாவது மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன்கிட்ட இருந்தால் தொடர்ந்து ஒரு வருமானம் கிடைக்கும், வருமானத்துக்கு கேரண்டி. ஆனால் அதை விட்டுட்டு ரிஸ்க் எடுத்து வந்து படம் பண்ணுறாங்க. சினி ஃபீல்டில் ஃபஸ்ட்டு படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அடுத்தது தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டு. ஆனால் அதையும் ஒரு சவாலாக எடுத்துட்டு சங்கர் கணேஷ் படம் பண்ணுறாங்க. அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய படங்கள் எல்லாம் பாதி வந்து மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதனுக்கு போயிடும், பாதி திரைசை திலகம் கே.வி. மகாதேவனுக்கு போயிடும். ஒரு சில படங்கள் தான் இருக்கும். அந்த ஒரு சில படங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான போட்டி இருக்கும். TR Pappa, T.K. Ramamurthy, V Kumar, இப்படி நிறைய பேர் வந்து மீதி இருக்கக்கூடிய படங்களுக்கும் போட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து தனியாக இசையமைக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து ஒரு பெரிய துணிவு வேணும், இன்னும் சொல்லப்போனால் லக் வேணும். அந்த ரெண்டையுமே கடவுள் வந்து சங்கர் கணேஷ்க்கு நிறையவே கொடுத்துருந்தாங்க. இவ்வளோ ஒரு கடுமையான போட்டி, ஏறக்குறைய ஒரு 40% படம் மெல்லிசை மன்னருக்கு போயிடும், 40% திரை இவருக்கு போயிடும், கே.வி. மகாதேவனுக்கு போயிடும். மீதி இருக்கக்கூடியதில் ஒரு கடுமையான போட்டி, எல்லாருமே பெரிய ஜாம்பவான்கள், யாருமே ஒரு சாதாரண இசையமைப்பாளர்களே கிடையாது. அவங்க கூட போட்டி போட்டு ஒரு ஃபீல்டில் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா என்ன ஒரு துணிவு வேணும். அந்த துணிவு வந்து ரெட்டையர்களுக்கு இருந்தது. மகராசி படத்தில் ஒரு இனிமையான பாடல் பி சுசிலா பாடியிருப்பாங்க. ஆண் தொடாத பாகம் தன்னை மீன் தொடும் போது அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும். இந்த பாட்டோட டியூனை கேட்கும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தண்ணியில் மிதந்துக்கிட்டே பாடுற மாதிரி ஒரு டியூன். அநேகமாக ஸ்விம்மிங் பூலில் பாடுற பாட்டாக தான் இது இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சங்கர் கணேஷோட டியூனை கேட்கும்போது நமக்கு அப்படி தெரியுது. அவ்வளோ அழகாக அதை டியூன் பண்ணியிருப்பாங்க. சுசிலாமா அவ்வளோ அருமையாக பாடியிருப்பாங்க. இந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் பாடல். ஆனால் இந்த பாடலுக்கான வீடியோ பிரதி இல்லை.
ஆண் தொடாத கன்னி பெண்ணை மீன் தொடும் போது.
மகராசி படத்தில் டிஎம்எஸ்க்கு ஒரு ஆர்ப்பாட்டமான ஒரு பாடல். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பாட்டு எழுதணும் அப்படின்னா அது வந்து கவிஞர் கண்ணதாசனுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி. ரெட்டையர்களோட டியூனை வந்து ரொம்ப ஜாலியாக பாடியிருப்பார் டிஎம்எஸ்.
ஒரு ஆணவம் பிடிச்ச பெண்ணு அவரோட ஆணவத்தை அடக்கக்கூடிய மாதிரி ஒரு காட்சின்னு நினைக்கிறேன். ஏன்னா டிஎம்எஸ் பாடுற விதமும் அந்த வரிகளும் அப்படிதான் இருக்கும். மச்சான பார்த்து விட்டு மான்குட்டி மயங்குதுங்கிற பாட்டு வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
மச்சான பார்த்து விட்டு மான் குட்டி மயங்குது, மாப்பிள்ளை வரும் வரைக்கும் சாப்பிடும்.
1967ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் நான் யார் தெரியுமா, jaishankar Bharathi நடித்த படம் இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நகரத்தில் திருடர்கள் படத்துக்கு அடுத்தது இந்த படம் தான் வந்திருக்கணும். பட் ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் டிலே ஆனதுனால மகராசி படம் வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆயிடுச்சு. இதில் ஒரு பர்த்டே சாங் டிஎம்எஸும் பி சுசீலாவும் பாடியிருப்பாங்க. நினைத்தால் மணக்கும் கிடைத்தால் இனிக்கும்ங்கிற பாட்டு இரட்டையர்களோட ஒரு துள்ளலான இசையில சூப்பர் ஹிட்டான பாடல் இந்த பாடல்.
நினைத்தால் மணக்கும், கிடைத்தால் இனிக்கும்.
நான் யார் தெரியுமா படம் ஒரு 50 நாள் ஓடி இருக்கு. அது 50 நாள் ஓடுதுன்னா அதுக்கு ஒரு பக்க பலமாக இருந்தது வந்து ரெட்டையர்களோட இசை தான். இதில் டிஎம்எஸும் பி சுசீலாவும் பாடிய ஒரு ரொமான்டிக் டுயட் ஒன்று இருக்கு. விடியும் மட்டும் பேசலாம் விழித்திருந்து பேசலாம், இந்த பாடலும் சூப்பர் ஹிட் பாடல்.
மட்டும் பேசலாம், விழித்திருந்து பேசலாம்,
முடியும் மட்டும்.
நான் யார் தெரியுமா படத்துல ஒரு வித்தியாசமான பாட்டு. இந்த பாடல் காட்சியில நடிச்சது வந்து மேஜிக் ராதிகா நடிச்சிருப்பாங்க. My name is Meera அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு பாடல். கிட்டாரும் பியானோவும் பேங்கோஸும் சும்மா பூந்து விளையாடும் ரெட்டையர்கள் வந்து கலக்கியிருப்பாங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா பாடல் வரிகள் வந்து ரொம்ப கம்மி தான். அதுவும் வந்து ஒரு வசன நடையில தான் இருக்கும். ஆனால் அந்த பிஜிஎம் இருக்கு பாருங்க, சும்மா பின்னி இருப்பாங்க. ரெட்டையர்களோட இசையில ரொம்ப ஒரு வித்தியாசமான பாட்டு my name is Meera. Guitar, piano, bongos கலக்கியிருப்பாங்க. நான் யார் தெரியுமா படத்துல ஒரு காமெடி பாட்டு. இதை வந்து எல்ஆர் ஈஸ்வரி பாடியிருப்பாங்க. யாருக்கு பாடியிருப்பாங்க அப்படின்னா நடிகர் சோவுக்கு பாடியிருப்பாங்க. இந்த பாடல் கட்சியில நடிகர் சோ வந்து லேடி கெட்டப்ல வருவார். அவருக்கு தான் எல்ஆர் ஈஸ்வரி பாடியிருப்பாங்க. கைப்படாத ரோஜாப்பூ நானே தான் படம் வந்த சமயத்துல தினமும் ரேடியோவில் ஒலித்த பாடல் இந்த பாடல்.
படாத ரோஜா பூ நானேதான், காத்திருக்கும் கருவண்டு நீதான்.
நான் யார் தெரியுமா படத்துல ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு பாடல். தஞ்சை வாணன் இந்த பாட்டை எழுதியிருப்பாரு. டிஎம்எஸும் ஏஎல் ராகவனும் பாடுவாங்க. ஏஎல் ராகவன் ஒரு ஹம்மிங்கோட ஆரம்பிப்பார். அதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வார்த்தைகளும் வரும், உளறல் மாதிரி இருக்கும், எல்லாம் கலந்து ஒரு ஹம்மிங்கோட இந்த பாட்டை அவர் ஆரம்பிப்பார்.
She's my baby, baby, be-bop-a-lula.
அவர் பாடி முடிச்ச உடனே கோரஸ் ஆரம்பிப்பாங்க. பார்த்ததும் காதலை தருவது அழகே பெண்களே அப்படின்ட்டு கோரஸ் பாடுவாங்க.
காதலை தருவது அழகிய பெண்களே.
அந்த கோரஸ் பாடி முடிச்ச பிறகு இடையிசை முடிஞ்ச உடனே jaishankar TM Soundararajan வந்து கணீர்னு ஆரம்பிப்பார்.
அங்கே பார் ஒரு சிங்கிள் கேர்ள், சோ சோ சோ. அவளும் வந்தால் ஆடிடலாமே சக்கச்சா.
டிஎம்எஸ் பாடி முடிக்கும் போது திரும்ப ஏஎல் ராகவன் ஆரம்பிப்பார். அதே ஹம்மிங், அதில் நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸும் வரும். இந்த பாட்டு வந்து கேட்கறதுக்கே அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும். நான் யார் தெரியுமா படம் வந்த போது செம ஹிட்டான பாடல் இந்த பாடல்.
நான் யார் தெரியுமா?
1968 சங்கர் கணேஷ் இசையில வந்த ஒரே படம் சிரித்த முகம். jaishankar Vijaya Nirmala நடித்த படம் அது. அந்த கிடைச்ச ஒரே வாய்ப்பையும் ரொம்ப நல்லா பயன்படுத்திட்டு இருப்பாங்க இரட்டையர்கள். இதுல குழந்தைகள் பாடுற மாதிரி ஒரு பாடல் எம் எஸ் ராஜேஸ்வரியும் எல்லாரும் அஞ்சலியும் பாடியிருப்பாங்க. ராஜாத்தி கூந்தலுக்கு ரோஜா பூ வாங்கி வந்து ராஜாங்கம் பண்ண வந்த ராஜாங்கிற ஒரு பாடல். இது படம் வந்த காலத்துல அடிக்கடி வானொலியில ஒலித்த ஒரு பாடல்.
ராஜாத்தி கூந்தலுக்கு ரோஜா பூ வாங்கி வந்து ராஜாங்கம் பண்ண வந்த ராஜா.
தேவரை பொறுத்த வரைக்கும் கோபம் வந்தா கண்ணாபின்னான்னு கத்திடுவாரு. அதே சந்தோஷம் வந்தா தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவார். அவரோட டைப் அது. அவரை பொறுத்த வரைக்கும் பாட்டு அப்படின்னா அந்த பாட்டை வச்ச உடனே தன்னோட யூனிட்ல இருக்கிற எல்லாரையும் பார்ப்பாரு. ஒரு லைட் மேன் வரைக்குமே அந்த பாட்டை கேட்ட உடனே ஆடணும். அட்லீஸ்ட் அவனோட உடம்புல ஒரு சின்ன வைப்ரேஷனாவது இருக்கணும். அடுத்தது அந்த பாட்டுக்கு தேவரே வந்து ஆடுவார். ஒரு பாட்டை கேட்கும்போதே அவர் ஆடிட்டார் அப்படின்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு சங்கர் கணேஷை ரொம்ப சாதாரணமாக நினச்சார் தேவர். இவனுங்களுக்காக போய் வாய்ப்பு கேட்குற அப்படிங்கிற மாதிரி கவிஞர்கிட்ட பேசியிருக்காரு. ஆனால் அவர் மகராசி படத்துக்கு டியூன் பண்ணின பிறகு, அப்பா இவங்க சாதாரணமான ஆளுங்களே இல்லைப்பா, சூரங்கப்பா சூரனுங்க அப்படின்னு அப்படி பாராட்டியிருக்காரு. பாராட்டினதோடு மட்டும் இல்லாமல் அடுத்தது அக்கா தங்கை படத்துக்கும் சங்கர் கணேஷ்க்கு இசையமைக்க வாய்ப்பு கொடுத்தார். 1969ஆம் ஆண்டு வெளியான படம் அக்கா தங்கை. jaishankar KR Vijaya நடித்த படம். தேவர் பிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட் உண்டு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து ஒரு 16 படத்தில் நடிச்சிருப்பார். 16 படம் பார்த்தீங்கன்னா பூஜை அன்னைக்கு வெற்றி வெற்றி நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லுவார். உடனே சரோஜாதேவி வந்து எனக்கும் தான் வெற்றி அப்படிம்பாங்க. சில படங்கள்ல சரோஜாதேவி அந்த வசனம் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் வந்து எனக்கும் தான் வெற்றி அப்படிம்பாரு. இது வந்து எல்லா படத்துலையுமே இருக்கக்கூடிய ஒரு சென்டிமெண்ட் வசனம். அக்கா தங்கை பூஜை அன்னைக்கு கூட அந்த பாடல் ஆரம்பிக்கும் போது ஒரு வெற்றி பாடலோட தான் ஆரம்பிச்சாரு. ஆடுவது வெற்றி மயில் மின்னுவது வேல்விழிகள்னு ஒரு பாடல் டிஎம்எஸும் பி சுசீலாவும் பாடியிருப்பாங்க. சங்கர் கணேஷ் இசையில இந்த பாடல் சூப்பர் ஹிட் பாடல்.
ஆடுவது வெற்றி மயில் மின்னுவது வேள்விகள்.
இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.